மக்கள்ஸ், நம்ம சொந்தமாக ரெடி பண்ணக்கூடிய மசாலாவுக்கு தேவையான பொருள் என்னென்ன பார்த்துடலாங்களா? முதல் நல்லாம்பட்டி வறுவலுக்கு நாமளே சொந்தமாக ரெடி பண்ண மசாலா பார்த்துருப்பீங்க என்னென்ன. அட்டா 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 ஜம் ஜம்னு வெந்திருக்கிறாப்பிள்ளைங்க. லெவல் தொட்டியில தாங்க நாங்கள் எடுத்து சாப்பாட்டை போட போகிறோம். என்னால் சொல்றதுக்கு எதுவும் இல்லைங்க, நீங்களே செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அப்பதான் தெரியும். வேற லெவலாக இருக்குதுங்க, வாத்தியாரே அப்படிங்கிற மாதிரி இருக்குதுங்க.
ஐயோ, இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
வணக்கம் மக்களே, welcome to makkal 7 YouTube channel. மக்கள்ஸ் இன்ட்ரோவும் டைட்டிலும் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஆமாங்க, தமிழன் அனைத்தும் உண்மையே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லாம்பட்டி வறுவல் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து கறியும் மல்லிகை சாமானும் வேணும். வேகமாக ஓடி போய் மல்லிகை சாமானமும் கறியும் வாங்கிட்டு வந்து கும்முன்னு வறுவல் பண்ணலாங்களா? வாங்க மக்களே, ஜம்முன்னு ரெடி பண்ணுவோம். மக்கள்ஸ், நம்ம நல்லாம்பட்டி வறுவலுக்கு வந்து ஒரு கிலோ கறி எடுத்தாச்சுங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்து வந்து மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ண போகிறாங்க. ஓகே மக்கள்ஸ். மக்கள்ஸ், நம்ம நல்லாம்பட்டி வறுவல் செய்வதற்கு தேவையான என்னென்ன மசாலாங்கிறத போய் பார்த்துடலாங்களா? நாமளே மசாலா ரெடி பண்ண போகிறோங்க. அதில் என்னென்ன பொருள் இருக்குங்கிறத போய் பேக் கேமராவில் பார்த்துடலாங்களா? வாங்க மக்களே போய் பார்ப்போம். நாமளே சொந்தமாக ரெடி பண்ணக்கூடிய நல்லாம்பட்டி வறுவலுக்கான சொந்தமான ஒரு மசாலாங்க. மக்கள்ஸ், நம்ம சொந்தமாக ரெடி பண்ணக்கூடிய மசாலாவுக்கு தேவையான பொருள் என்னென்ன பார்த்துடலாங்களா? முதலில் கறிவேப்பிலை, கிராம்பு, மிளகு, கொத்தமல்லி, சீரகம், சோம்பு, பட்டைங்க. இவ்வளோ தாங்க நம்ம சொந்தமாக நல்லாம்பட்டி வறுவலுக்கு போடக்கூடிய சொந்தமான மசாலாங்க. மக்கள்ஸ், இது அனைத்தையும் நம்ம ஒரு சட்டியில் போட்டு நல்லா வறுக்கணுங்க. வறுத்ததுக்கப்புறம் அப்படியே ஜம்முன்னு இந்த மிக்சி ஜாருக்குள்ளே போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. அவ்வளோதாங்க நம்ம நல்லாம்பட்டி வறுவலுக்கு தேவையான பொருள் இந்த ஒரு மசாலா தாங்க. மக்கள்ஸ், இந்த மாதிரி ஒரு வடைச்சட்டி வச்சு அதில் நம்மளுடைய மசாலாவுக்கு தேவையான பொருள் அனைத்தையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. சோம்பு, சீரகம், பட்டை, லவங்கம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலை தழை, மிளகு அனைத்தையும் போட்டு நல்லா ஒரு வறுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுக்கலாங்க. பாருங்க, அப்படியே ஜம் ஜம்முன்னு நம்ம இந்து வந்து வறுத்திட்டு இருக்கிறாங்க. ஓகே, வறுத்து எடுக்கட்டுங்க. நல்லா வாசம் இங்கே வருதுங்க, அப்படியே ஜம்முன்னு மணக்குது. பா, நல்லாம்பட்டி வறுவல் இன்னைக்கு நல்லாம்பட்டி வறுவல் தாங்க. மக்களே, இங்கே பாருங்க, நாம் ரெடி பண்ண மசாலா வேற லெவல் இருக்குங்க. நல்லாம்பட்டி வறுவலுக்கு நாமளே சொந்தமாக ரெடி பண்ண மசாலா பார்த்துருப்பீங்க, என்னென்ன பொருள் போட்டு அரைச்சோம்னு. மக்களே, நான் ஏதோ வீடியோக்கோசரம் சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம், ஊட்டையே தூக்குதுங்க மசாலா வாசம் வேற லெவல் இருக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்க. இந்த மாதிரி வாசம் வரலைன்னா கமெண்ட்ல வந்து திட்டுங்க. சூப்பராக இருக்குது நல்லாம்பட்டி வறுவல். நல்லாம்பட்டி வறுவல் தான். ஏ ஜாலி. மக்கள்ஸ், நல்லாம்பட்டி வறுவல் செய்வதற்கு தேவையான பொருள், முழு பொருள் என்னென்னு பார்த்துடலாங்களா? வாங்க மக்களே, போய் பார்ப்போம். மக்கள்ஸ், நல்லாம்பட்டி வறுவல் செய்வதற்கு முதலில் 1 கிலோ கறிங்க, பண்ணைக்கறி தான், பண்ணைக்கோழி கறி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு தக்காளி பழங்க, மஞ்சத்தூள், கல்லுப்புங்க, சக்தி மசாலா மிளகாய்த்தூள், அப்புறம் மிளகாய்ங்க 10 மிளகாய். அதாவது நீங்கள் அரை கிலோவுக்கு 5 மிளகாய், 1 கிலோவுக்கு 10 மிளகாய்ங்க. ஃபுல்லாக விதையெல்லாம் உதுத்துனதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயங்க, கறிவேப்பிலை தழை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோம்பு, அதுக்கப்புறம் நாமளே ரெடி பண்ணின மசாலாங்க, அதுக்கப்புறம் சுத்தமான நல்லெண்ணெய்ங்க. ஓகேங்களா? ஓகே மக்களே, அவ்வளோதான் மக்களே. நல்லாம்பட்டி வறுவல் செய்வதற்கு தேவையான பொருள் அம்பிட்டு தாங்க. அழகாக செய்யலாங்க. இந்த ஆரம்பிக்கலாமா? ஓகே மக்கள்ஸ், நீங்கள் பாருங்கள், கேஸ் அடுப்பில் மண்சட்டி வச்சு சமைக்கிறோம் நல்லாம்பட்டி வறுவலை. எப்படி இருக்குதுன்னு தெரியல. உண்மையிலே மண் சட்டியில் செஞ்சால் சூப்பராக தாங்க இருக்கும்.
அது நல்லாம்பட்டி வறுவல்னாவே நல்லெண்ணெய் தான் ஊற்றணுங்களாமா, வேறு லெவல் இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணைக்கோழியில் பண்ணுறேங்க. நீங்கள் வந்து சுத்தமான நாட்டுக்கோழியில் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். பட்ஜெட் ப்ராப்ளம்னால நான் பண்ணைக்கோழியில் பண்ணுறேன், நீங்கள் நாட்டுக்கோழியில் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். மக்கள்ஸ் எண்ணெய் கொதிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் சோம்பு உள்ளே போட்டாச்சு. சின்ன வெங்காயங்க. நெக்ஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயம். நெக்ஸ்ட்டு நறுக்கி வைத்த விதை எடுத்த மிளகாய்ங்க. நெக்ஸ்ட்டு கறிவேப்பிலை தலைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. மக்கள்ஸ் நெக்ஸ்ட்டு தக்காளி பழம். அரை கிலோனா நீங்கள் 2 தக்காளி பழம் போடலாம் மக்கள்ஸ். 1 கிலோனா 4 போடணும். நாங்கள் 4 பழம் போட்டுருக்கோம். ஏன்னா நாங்கள் 1 கிலோவில் நல்லாம்பட்டி வறுவல் செய்ய போகிறோம். நெக்ஸ்ட் தேவையான அளவு உப்புங்க, கல் உப்பு. அடுத்தது கறியை போட்டுக்கலாங்க. அவ்வளோதான் மக்கள்ஸ். அப்படியே எடுத்து கொட்டுந்த பரவாயில்ல கொட்டு. அவ்வளோதான் மக்கள்ஸ், கறியை உள்ளே போட்டாச்சு. அவ்வளோதான். நல்லாம்பட்டி வறுவல், நல்லாம்பட்டி வறுவல். பாருங்க மக்கள்ஸ், இவ்வளோ நேரம் பாப்பா தூங்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் ஒவ்வொரு மசாலாவாக உள்ளே போட்டோம், சின்ன வெங்காயம் போட்டோம், ஒவ்வொன்றா போடுறதுக்கு அப்புறம் எந்திரிச்சிக்கிச்சுங்க. வீடு எழுப்பி விட மாட்டேங்குது பாப்பா. மக்கள்ஸ் தேவையான அளவு மஞ்சத்தூளுங்க. சக்தி மசாலா மிளகாய்த்தூள் தேவையான அளவு போட்டால் போதுங்க. அவ்வளோதான் மக்கள்ஸ், தண்ணி ஊற்றியாச்சுங்க. இந்த தண்ணி பத்தாது, இன்னும் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றணும். தேவையான அளவு தண்ணிங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்குங்க. அவ்வளோதான் மக்கள்ஸ். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நாம் ரெடி பண்ணின மசாலா தூளை கொட்டிக்கலாம் மக்கள்ஸ்.
15 minutes later.
மக்கள்ஸ் 15 நிமிஷமாக கறி நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நாம் சொந்தமாக ரெடி பண்ணின மசாலாவை தூக்கி உள்ளே போட்டுடலாங்க.
மக்கள்ஸ், நம்ம சொந்தமாக ரெடி பண்ண மசாலாவை தூக்கி நல்லாம்பட்டி வறுவலுக்குள்ளே போட்டாச்சுங்க. இப்போதான் 100% நல்லாம்பட்டி வறுவலாக மாறப்போகுதுங்க. இப்போ மீண்டும் ஒரு 15 நிமிஷம் நாம் மூடி வைக்கணுங்க. தட்டத்தை வச்சு ஒரு 15 நிமிஷம் நல்லா ஒரு கொதி கொதிச்சிச்சுன்னா சாப்பாடு ரெடி பண்ணி டக்குன்னு நல்லா சாப்பிட்லாங்க. மக்கள்ஸ், வேற லெவல்ல வாசம் தூக்குதுங்க, சூப்பரா இருக்குது. மக்கள்ஸ், இந்த நல்லாம்பட்டி வறுவல் வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய வரலாறு எடுத்துக்கிட்டீங்கன்னா வைங்களேன், நம்ம நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்துல தான் கண்டுபிடிச்சாங்க. நம்ம கிட்ட இருந்து தட்டி பறிச்சுட்டாங்க ஈரோடு மாவட்டம். ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நல்லாம்பட்டி அப்படிங்கிற ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா காது குத்து, கல்யாணம் இந்த மாதிரி விருந்துலாம் வந்து அதிக அளவுல இது சிம்பிளா இருக்கிறதுனால இந்த வறுவலை பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஏன்னா இதுக்கு பேர் வைக்கலைங்க, நம்ம பள்ளிப்பாளையத்தில் செய்யறப்ப பேர் வைக்கல. ஏன்னா ஈரோடு மாவட்டத்துல வந்து இது அதிக அளவு செஞ்சனால சரி நம்ம ஒரு பேர் வைக்கலாம்னு சொல்லி அவங்க ஊரில் இருக்கக்கூடிய நல்லாம்பட்டி பேரை தூக்கி இந்த வறுவலுக்கு வச்சுட்டாங்க. அதனால தாங்க மக்கள் இது நல்லாம்பட்டி வறுவல் பேர் வந்துருச்சு. இது ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தக்கூடிய ஊருங்க நல்லாம்பட்டிங்கிறது. இந்த வறுவல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாம்பட்டி வறுவல்னு சொல்லி ஈரோட்டுக்காரங்க தட்டிட்டு போயிட்டாங்க. நம்ம நாமக்கல் மாவட்டத்துல இருந்து ஈரோட்டுக்கு போயிடுச்சுங்க. ஏன்னா இது வந்து பள்ளிப்பாளையத்துல தான் கண்டுபிடிச்சாங்க. பள்ளிப்பாளைய வறுவலோட ஒன்றா கண்டுபிடிக்கப்பட்டது தான் நல்லாம்பட்டி வறுவல் வறுவல். ஏன்னா அந்த சைடு அதிகமாக செஞ்சனால இந்த பேர் அங்கே போயிடுச்சுங்க. சரி மக்களே, ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி கொதின்னு அண்ணன் கொதிக்கிட்டோம். அப்புறம் நம்ம தட்டி தூக்குவோம். நல்லாம்பட்டி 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 வறுவலு ஜாலி பாப்பா. சரி, நான் சொன்னா சிரிக்கணும். ஆமா மக்கள்ஸ், குழம்பு வெந்துருச்சா இல்லையான்னு செக் பண்ணி பார்ப்போம். அதாவது காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குதானே குழம்பு குடிச்சு செக் பண்ணி பார்க்கலாம். இந்த கொஞ்சம் லைட்டாக ஊற்று. ஏன் பாப்பா போட்டக்கரண்டி ஊற்று ஊற்று, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுடுதுங்க மக்களே, சூப்பராக இருக்குதுங்க, வேற லெவல்.
15 minutes later.
அட்டா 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 ஜம் ஜம்னு வெந்திருக்கிறாப்பிள்ளைங்க. மக்கள்ஸ், நல்லாம்பட்டி சிக்கன் பீஸே, நல்லாம்பட்டி நல்லாம்பட்டி. மக்கள்ஸ், நீங்கள் வந்து பள்ளி வளைய சிக்கன் செய்கிறீங்கன்னா அதுக்கு வந்து இது தேங்காய் போடணுங்க. அதாவது பள்ளி வளைய சிக்கனுக்கு வந்து நீங்கள் தேங்காய் போடணும். ஏன்னா நல்லாம்பட்டி சிக்கனுக்கு வந்து நீங்கள் தேங்காய் போட தேவையில்லைங்க, தேங்காய் போட தேவையில்லை. வேற லெவல். நாம் ஒரு மசாலா ஒன்று நல்லா அடித்து போட்டோம் பார்த்தீங்களா, நாமளே தயாரித்த மசாலா. அந்த மசாலா தாங்க அப்படியே தூக்குது, அப்படியே வீட்டையும் தூக்குது, ஆளையும் தூக்குது. நல்லாம்பட்டி நல்லாம்பட்டி தான். அந்த மசாலாவோட சேர்ந்து நம்ம சுத்தமான நாட்டு செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் பயன்படுத்தணுங்க. அதனால தான் இவ்வளோ டேஸ்ட்டு சும்மா பக்காவாக இருக்குதுங்க.
மக்கள்ஸ், நம்ம நல்லாம்பட்டி வறுவல் ரெடி ஆயிருச்சுங்க. ஜம்முன்னு சாப்பிடலாங்களா? வாங்க மக்களே, வித்தியாசமான முறையில் நல்லாம்பட்டி வறுவலை சாப்பிட போறோம். மக்களே, ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சுங்க. சூப்பர் மக்கள், இவ்வளவுதாங்க நல்லாம்பட்டி வறுவல். நல்லாம்பட்டி வறுவல் பாதி கறியை மக்கள் நாம எடுத்து இதுல வச்சுக்கலாம். மீதி கறியை மட்டும் வச்சு குழம்போட அப்படியே சாப்பாடு போட்டு சட்டி சோறுன்னு சொல்லி சாப்பிடலாங்க. வேற லெவல்ல இருக்கும். ஒரு சின்ன ஒரு பாத்திரத்துல கறி குழம்பு எடுத்து வச்சுக்கோங்க. இதுலதான் மேட்ரே இருக்கு. ஓகே, இதுல தனியா இருக்கட்டுங்க. இப்ப நாம இதுல சாப்பாட்டை போட போறோம். சட்டி சாப்பாடுங்க. புரியுதா மக்கள்ஸ்? இந்த மாதிரி தேங்காய் தொட்டியில தாங்க நாங்க எடுத்து சாப்பாட்டை போட போறோம். உனக்கு மறுபடியும் இது அம்மாவுக்கு.
அருமையா இருக்கு.
ம்,
வாசனை சும்மா பட்டாசு கலப்புது.
ஆமா, நாங்களே சொந்தமா ரெடி பண்ண மசாலா. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, 2-3 வாய் சாப்பிட்டு சொல்லுங்க. கறி பீஸ் சாப்பிட்டு பாருங்க.
ம்,
இது சட்டி சோறுனா என்ன, கறி பீஸ் தனியாக வச்சுக்கிறேன், அப்புறம் தரேன் உங்களுக்கு. இது சாப்பிடுங்க. சட்டி சோறு எப்படி இருக்குன்னு பாருங்க.
சூப்பர்.
இருக்கா?
வாசமே சும்மா மூக்க தொலைக்குது.
அப்படிதான் இருக்கணும்.
ம் ம்,
அதுதான் நல்லாம்பட்டி வருவல. பண்ணுக்கட்டு பெரியசாமி எப்படி இருக்குதப்பா? ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குதா? சாப்பிடு சாப்பிடு.
செம்மையா இருக்கு.
ம், ஆமா, அப்புறம் சாப்பிடு சாப்பிடுங்க.
ஆ?
2-3 வாய் சாப்பிடுங்க. நல்லாம்பட்டி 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 வருவல.
ரொம்ப சத்தம் போட்டு சொல்லாதப்பா, வெளியே இருக்கிறவங்களும் உள்ள வந்துட போறாங்க.
ஆமா, அப்புறம் ஜிம்மி மேல பிரச்சனை. அப்புறம் நம்ம கேட்ட கேட்டையெல்லாம் பொழந்துட்டு வந்துருவானுங்க எல்லாம்.
ஆ,
2-3 மணி இருக்கிறானுங்க ஜிம்மி. வாசம் வேற.
செம்மையா இருக்கு, அருமையா இருக்கு.
உண்மையிலுமே வாசம் அடிக்கிறதுங்கிறத வந்து அவங்க தான் சாட்சி.
ம்,
வெளியே நல்லா வாசம் அடிக்கிறதுனால தான் பயங்கரமா உழைக்குதுங்களாம்.
இல்லை, நான் தான் இப்போ எடுத்து வரும்போது சொன்னேன் இல்லையா, வாசமே கம்ம கம்மன்னு இருக்குன்னு.
ஆமா, ஆமாம், சரி, நல்லா டேஸ்ட்டாக நல்லா ஜாலியாக சாப்பிடுங்க.
ம்.
ஓகே மக்கள்ஸ், இது வந்து வறுத்த கறிங்க, அதாவது நல்லாம்பட்டி வறுத்த வறுவல். இப்போ அவங்களுக்கு கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சட்டி சாப்பாடு, அது சூப்பராக இருக்குன்ட்டாங்க. இப்போ வறுவல் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி சொல்லிட்டோம். சாப்பிடுங்க. பீஸ் எப்படி இருக்குது? பீஸை சாப்பிடுங்க. இவ்வளோ நேரம் வந்து சட்டி வறுவல் சாப்பிட்டீங்க, அதாவது சட்டி சாப்பாடு சாப்பிட்டீங்க, சூப்பராக இருக்குது. நீங்க இப்போ சட்டி வறுவல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நல்லாம்பட்டி
வறுவலும் செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கு, அட்டகாசமாக இருக்கு.
ஆ
நல்லா இருக்கும். நாக்கே அடிச்சுக்கணும்.
ம் பரவாயில்லையா?
ம் ம்.
அதாவது தேங்காய், அதாவது பள்ளி வேலை சிக்கன்ல தேங்காய் போடுவாங்க. நல்லாம்பட்டியில் வந்து தேங்காய் போட மாட்டோம், முழுக்க முழுக்க தக்காளி பழம். அது இல்லாமல் நாங்களே ரெடி பண்ண மசாலா, சொந்த மசாலா. ஓகே, அவ்வளோதான்.
அதான் வாசம் தூக்குதுன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது.
ரைட், சரி, நல்லா ஜாலியாக சாப்பிடுங்க.
ம்.
அடுத்து நாங்கள் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு.
நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
ஓகே, இந்த சாப்பிடலாமா?
ம்.
நம்ம ரெடி பண்ண நல்லாம்பட்டி வறுவல் எப்படி இருக்குன்னு நாம சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்லுவோம். ஓகே, அதாவது மக்கள், அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து அவங்க கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுவாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டு தான் பாப்பாவை பார்த்துப்போம், அப்புறம் அம்மா சாப்பிடுவாங்க. ஆரம்பிப்போம். பாருங்க, எல்லாம் ஜம்முன்னு. அவ்வளோதான் மக்களை, இதுதான் ஒரு சந்தோஷம், ஒரு ஜாலி.
இருந்தாலும் உனக்கு கைராசி ரொம்ப டாப்பாக இருக்குதுப்பா.
நல்லா இருக்குதே. அவ்வளோதான், அது ஜாலியாக இருக்கணும், ஜாலியாக சாப்பிடணும்.
இதெல்லாம் எங்கே கற்றுக்கிட்ட?
நான் தான் செஞ்சேன், அது செய்யல.
எல்லாம் தானாக வர்றத
நல்லாம்பட்டியே தோத்து போயிடுவாங்க மக்கள்.
நான் கற்றுக் கொடுத்தேன். நல்லாம்பட்டி வறுவல் இப்படி தான் இருக்கு அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுத்தேன்.
ம்.
நல்லாம்பட்டி மக்களே தோத்து போயிடுவாங்க.
செப்பு மாஸ்டர்.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே.
எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்குதா? சரி, நல்லா ஜாலி சாப்பிட்றியா?
ம். ம்.
என்ன இருக்குதுல்ல?
ம். நல்லா இருக்கு.
சரி சரி சரி, சாப்பிடு சாப்பிடு. பீஸ் எடுத்து ஒரு கடி கடி நல்லா கடிச்சு இழு. அவ்வளோதான். வித்தியாசமாக இருக்குதா பள்ளி விலைய சிக்கனுக்கும் நல்லாம்பட்டி சிக்கனுக்கும்?
ம்.
ஏன்னா நல்லெண்ணெய் ஊற்றி நம்மளே சொந்தமாக செஞ்ச மசாலா, தேங்காய் போடாமல் தக்காளி பழம் போட்டது. சரி சரி, சாப்பிடு.
ம்.
ஓகே மக்கள்ஸ், இனிவே நல்ல முறையாக ஆரம்பிக்க போகிறேன். அடிக்கடிக்கு சும்மா சும்மா சொல்லிட்டு நினைக்கிறேன் நல்லாம்பட்டி வறுவல் எப்படி இருக்குதுன்னு. இந்த சட்டி சாப்பாடை சாப்பிடுவோம். வாழ்க்கையில் ஃபர்ஸ்ட் டைம் இந்த சட்டி சாப்பாடு சாப்பிட்றேங்க. என்னால் சொல்றதுக்கு எதுவும் இல்லைங்க, நீங்களே செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அப்பதான் தெரியும். மக்களே, காலை இலைய பாருங்க, கட்டலை பாருங்க, இங்க இருக்கிற சட்டி சோத்தை பாருங்க, வேற லெவலா இருக்குதுங்க. வாத்தியாரே அப்படிங்கிற மாதிரி இருக்குதுங்க. சூப்பர்.
இது வந்துங்க நல்லாம்பட்டி வறுவல் தனியாக, அது சட்டி சோறுல இருக்கக்கூடிய பீஸு, அது ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்கு. தனியாக வறுவல் பீஸ் சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்குங்க. எங்க ஊர் வறுவல், எங்க ஊர் வறுவலுங்க சூப்பரா இருக்குது. வேற லெவல். சூப்பருங்க. அதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே மக்கள், அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.
அடுத்த வாரம் சில்லி போடுறோம், கலக்குறோம்.
ஏதோ ஒன்று பண்றோம். ஓகே, பாய்ங்க.
பாய்.